பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِي فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي, நபியே உங்களிடத்திலே கேட்டால், இபாதி என்ன அடியார்கள், அன்னி என்னை பற்றி கேட்டால், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் மிக நெருங்கி இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தாத்து சிஃபாத்துகளை பத்தி கேட்கிறாங்க. அப்ப சொல்லுங்க நான் கரீபா இருக்கிறேன். இப்ப அல்லாஹ் பத்தி உன்னிட்ட ஒருத்தன் கேட்டான்னா முதல்ல நீ பயான் செய்ய வேண்டியது அல்லாஹ்வுடைய மய்யத்து தான். அவன் உன்னோடு இருக்கிறான், அதை முதல்ல பயான் செய்யுங்க. இன்னி கரீபுக்கு முதல்ல சொல்லு, மற்றதெல்லாம் அப்புறம் சொல்லு. அது தெரியும். சேகன் சொன்னாங்க, மற்ற இடங்கள்லாம் பெருமானார்ட்ட போய் யாரும் கேட்டா எஸ்அலூனக அனில் இல்லா குல் ஹிய மவாகீத்துன் லின்னாஸ், பிறையை பற்றி உங்களிடம் கேட்கிறார்கள், அது மக்களுக்கு கால அளவை காட்டக்கூடியது என்று நீங்கள் சொல்லுங்கள். அவங்க கேட்கறாங்க, நீங்க சொல்லுங்க. இப்படிதான் அல்லாஹ் சொன்னான். யஸ்அலூனக அனில் மஹீல் குல் ஹிய அஸன், குல் குல் சொல்லிதானே சொன்னான். நீ யஸ்அலூனக அன்னி குல் ஃபைன்னி கரீப்னு சொல்ல. இதா சாலக இபாதி அன்னி, என் அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டால் நான் நெருங்கி இருக்கிறேன், நானே சொல்றேன், நீங்க என்ன நபியே, நானே கரீப் ஆயிடுறேன். அந்த அளவுக்கு அவங்க கூட ஆசையா இருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து கேட்கறாங்க. இப்ப நபிகிட்ட வந்து அல்லாவை பற்றி அசரார்களை கேட்கறாங்க. யார் கேட்கிறா? சஹாபாக்கள். அப்ப கேட்கிற சஹாபிக்கு முதல் நெருங்கி இருக்கிறது யாரு இருப்பா? அல்ல, யாருக்கிட்ட இருந்து கேட்கறாங்க? சொல்லுங்க. அப்ப யார் நெருங்கி இருக்கிறா? அப்புறம் ரசூலுல்லாஹி நீங்கள் தான் நெருங்கி இருக்கிறீங்க. அல்லாஹ் தாலா நான் நெருங்கி இருக்கிறேன், உங்க சூரத்துல நான் தான் இருக்கிறேன். அல்லாஹ் தாலா இதா சாரக இபாதி, நடிகார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டால் நபியே நீங்க நெருங்கி இல்லை, நான் தான் நெருங்கி இருக்கிறேன். இதுதான் அவங்க ஹக்கீகத்து. அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டான். என்னை பத்தி கேட்டாங்கல்ல, இப்ப நான் சொல்றேன், நான் இந்த சிருஷ்டிக்கு காய்நாத்திர தான் மோஜுதா இருந்து உங்க தேவையை பூர்த்தி செய்றேன். இப்ப இன்னி கரீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களை நான் தான் ஐனா இருந்து உங்க தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க என்ன தான் கேட்கறீங்க, வேற யார்ட்டையும் கேட்கல. நான் தான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க அவருடைய சிந்தனையை திறந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. அப்ப எப்ப நீ அல்லாஹ் பற்றி தலவு அவங்களுக்கு வந்துருச்சோ அல்லாஹ்வை காட்டி கொடுத்துருங்க. ஒவ்வொரு வஸ்துலையும் அல்லாஹ்வை காட்டி கொடுத்துருங்க.
அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. பாருங்க, அங்கெல்லாம் யஸ்அலூனக உங்களிடத்திலே கேட்கிறார்கள், உங்களிடத்திலே கேட்கிறார்கள் அவர்கள் என்று சொன்ன அல்லாஹ் தஆலா இங்கே வந்து வைதா சஅலக இபாதி, என் அடியார்கள் உங்களிடம் வந்து என்னை பற்றி கேட்டால், இபாதுங்கிற வார்த்தையை அல்லாஹ் தஆலா சேர்த்துருக்கான், என் அடியார்கள் அப்படின்னு. அங்கெல்லாம் சேர்க்கல. யஸ்அலூனக யஸ்அலூனக உங்கள்கிட்ட அவர் கேட்க, உங்கள்கிட்ட அவங்க கேட்கறாங்க, உங்கள்கிட்ட அவங்க கேட்கறாங்க அப்படின்னு சொன்னான். இங்கே இபாதி என் அடியார்கள் உங்களிடம் என்னை பற்றி கேட்டால், என் அடியார்கள் இந்த வார்த்தையை அல்லாஹ் சேர்த்திருக்கிறான் பாத்தீங்களா? அப்ப நல்லா தெரியுது, அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அழகு அவனை பத்தி கேட்கறது தான். அடியார்களுக்கு அழகு அவனை பத்தி கேட்கறது தான். ஊர்ல எல்லாத்த பத்தியும் கேட்கறது இல்லை, அவனை பத்தி கேட்கறது தான் அவன் அடியார்களுக்கு அழகு. துஜிசே துஜுகு மாங்கு ரஹா ஹூ मैं भी फकीर अजब ढबका, तुझसे तुझी को मांग रहा हूं मैं हूं फकीर अजब ढबका. जी, நான் உன்னிடத்தில் உன்னைத்தான் கேட்கிறேன் இறைவா. நான் ஒரு ஆச்சரியமான முறையில் உள்ள பிச்சைக்காரன் தான். எல்லா பிச்சைக்காரனும் வந்து வீட்டு வாசலில் நின்று ரொட்டியோ சோறோ துணியோ ஜனம் கேட்பாங்க, காசோ பணமோ கேட்பாங்க. நான் உன்னிடத்துல உன்னை கேட்கிறேன். துஜிசே துஜி கோ மாங்கு ரஹா ஹூ my B ஃபகீர் அஜப் டபுகா. ஜி அப்படின்னு படிக்கிறாங்க. துஜி சே துஜுக்கு பா சக்தா ஹை தேரே ஃபஸ்ல் சே பேஷக், உன்னை கொண்டுதான் உன்னை பெற்றுக்கொள்ள முடியும், அதுவும் உன்னுடைய ஃபஸ்லை கொண்டுதான், உன் பிச்சையை கொண்டுதான் அடைந்து கொள்ள முடியும் தான். கலிம சொல்றார், குதாஹி கோ குதாஹி கோ குதா சே மாங்குதா ஹூ. அல்லாஹ் இடத்திலே அல்லாஹ் இடத்திலே அல்லாஹ்வை தான் கேட்கிறேன். மன் லஹுல் மௌலா ஃபலஹுல் குல், யாருக்கு அல்லாஹ் கிடைச்சனோ எல்லாமே கிடைச்சு போயிடும். அப்புறம் ஏன் அவங்கள்ட்ட போய் வேற ஒண்ணு கேட்கறது? நம்ம வேற எதையும் கேட்கறதே கிடையாது. அவனிடத்தில் அவனைத்தான் நீ என்னிலே வந்து விடு.
இறைவா நீ என் கண் வழியாய் வந்து என் கல்பில் நிறைந்து விடு கேட்கிறாங்க. தும் மேரி ஆங்க் சே ஆவோ தோ மேரி தில் மே ரஹோ ஃபிர் ந ஜானா கபி ஆகா மேரே ஆனே வாலே. பின்னாடி என்னை விட்டு நீ போயிடவே போயிடாத ரப்பே, சதா என் கூட நீ இருந்துரு. நீ அல்லாட்ட கையேந்தி துனியாவை கேட்கிற, வெக்கமா இல்லைன்னு கேட்கிறான். ஏன் என்னங்க பை? அதுல சாலிம் பின் அப்துல்லா நினைக்கிறேன். சாலிம் பின் அப்துல்லா பின் உமர், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு இருக்காங்களே, அவங்க மகனார் சாலிம் பெரிய அறிஞராக சூஃபியாக மகானாக இருந்தாங்க. மன்னர் ஹிஷாம் அவங்க பார்க்கறதுக்கான வந்தாரு. காபத்துல்லால தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களை பார்த்து முசாபா செஞ்சுட்டு, உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், எதுவும் கேட்கணுமான்ட்டு கேளுங்க, என்ன வேணும்னு கேட்டார். அவன் வீட்டுல உட்கார வச்சுட்டு அவன் அல்லாதவன்ட்டு கேட்க வைக்கப்படுறேன் அப்படின்ட்டான். அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவன் அல்லாதவரிடம் போய் கேட்பதற்கு வெட்கப்படுகிறேன். ஒரு பணக்காரன் வீட்டுக்கு போனீங்க, அங்க போய் உட்காந்து வேற ஒருத்தர் சொல்லி ஹோட்டல்ல ரொட்டி வேண்டும் திண்டா வைக்கப்ப அவனு எவ்வளவு கேவலப்படுத்துற மாதிரி இல்லாச்சு. அவன் கோடீஸ்வரன் எல்லாம் தயார் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறான், எல்லாமே அது விதவிதமா 100 வகை தயார் பண்றான். நாஷ்டா மத்தியான சாப்பாடு 100 வகை. அங்க உட்காந்துக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு, வெளியில போய் ஹோட்டல்ல ஒரு காஞ்ச கருவாடான ரொட்டி ஒண்ணு வாங்கிட்டு வாப்பான்னா அவனுக்கு கேவலப்படுத்துற மாதிரி இல்லை. அப்ப அல்லாவோட வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவன் அல்லாதவன் எப்படி கேட்கணும் வெக்கப்படுறேன்ட்டாரு. ராஜாவை போக சொல்லிட்டாங்க. அவர் வெளியே வந்துட்டாரு. அவர் என்ன நினைச்சிட்டாரு, சரி வீட்டுக்குள்ள கேட்க வைக்கப்படுறா போந்துருது, காபத்துல்லா விட்டு வெளியே வருவார்ல, பள்ளிவாசல் விட்டு மஸ்ஜிதுல் ஹராம் விட்டு வெளியே வந்தா கேட்டுக்கிறாங்க. மஸ்ஜிதுல் ஹராம் வாசல்லையே காத்து கிடக்கிறார். அவன் ரொம்ப நேரம் தஸ்பீஹாத்துகள் நஃபில்கள் குர்ஆன்லாம் ஓதிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு அவங்க வர்றது. ஒரு நாய் மாதிரி காத்து கிடக்கிறார். அரசர்கள் தான் சூஃபியா கூட நாய் மாதிரி காத்து கிடந்தாங்க. இன்னைக்கு ஆலிம்கள்லாம் போய் பணக்காரன் வீட்டு வாசல்ல இவன் காத்து கிடக்கிறவங்க தான் மதிப்பெல்லாம் போயிருச்சு, இல்முக்கு மதிப்பு போயிடுச்சு. இவன் வாசல்ல பணக்காரன் காத்து கிடந்தான்னு வச்சுக்கோ, அந்த இல்முக்கு இன்றும் மதிப்பு இருக்கும்.
என்னாச்சு? வாசல்ல காத்து கிடக்கிறார் ராஜா. வந்தாங்க நிஜமா அஸ்ஸலாமு அலைக்கும் வரவேற்று. இப்ப ஏதாவது என்கிட்ட கேளுங்க, உள்ளதான் கேட்க மாட்டேன்றீங்க, இப்ப ஏதாவது கேளுங்க அப்படின்னு. சரி கேட்கிறேன், துனியாவை கேட்கவா ஆகிரத்தை கேட்கவா அப்படின்னு கேட்டேன். அல்லாஹ் ஆகிரத்து விஷயத்துல எதுவுமே என் கையில இல்லையே, நான் என்ன கொடுக்க முடியும்? துனியா விஷயத்துல எது கேளுங்க, ஏதாச்சும் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, என் சந்தோஷத்துக்காக வேண்டின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, துனியாவுடைய மாலிக்காகிய அல்லாஹ் இருக்கானே அவன்கிட்டயே, அந்த துனியாவுக்கு உண்மை சொந்தக்காரன் யாரோ அவன்கிட்டயே அது கேட்கல, ஒன்றையா கேட்பேன். துனியாவுடைய மாலிக்கிட்டே துனியா கேட்கல நான், எனவே ஒன்றையா நான் கேட்பேன். அதே துனியாவுடைய மாலிக்கிட்டே அவன் துனியா கேட்கல, எதுதான் கேட்டாங்க, அவனை தான் கேட்டாங்க. நீ உன் உலகத்தை அல்லாட்ட கேட்கறதுனால தான் அல்லாஹ்க்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா நான் அவ்வளவு அழகா இல்லையா, துனியாவுடைய அழகா கேட்கறியே, நீ அழகா ரசிக்கலையா, நீ துனியாவுடைய அழகா ரசிக்குதோ? நான் ஜமால் ஆச்சு, இன்னல்லா ஜமால், என் அழகு உனக்கு பிரியப்படவில்லையோ, என்னை கேட்க மாட்டாயோ, வருத்தப்படுறான். எனவே யாரா அல்லாஹ் தன்னுடைய பேரழகினாக அல்லாஹ் தன்னை நேசிக்க வேண்டும் என்பது ஆசைப்படுகிறான். நீ அவனை நேசிக்கிறது இல்லை, அவன் தன்னை அலங்கரித்து காட்டினான் தன் சிவா சிபாத்துக்கல. நீ அவனை பார்க்காம அவன் துனியாவை பார்த்தான். நூறுல அப்படியே ரொம்ப அலங்காரம் பண்ணி, உதாரணம் சொல்றேன், கமாவுக்கு அல்லாவுக்கு பொருந்தாது இது, ஏன்னா அல்லாஹ் யாரின் பக்கமும் தேவையற்றவன், அதனால சொல்றேன். அப்படியே முடி சிகை அலங்காரம் பண்ணி, முடி அலங்காரம் பண்ணி, மீசியை கத்திரிச்சு, போட்டு அடிச்சு, அதை போட்டு சுனோ போட்டு, தொப்பி அப்படி பட்டகாசம் போட்டு, புது ஜிப்பா போட்டு, அயன் பண்ணி, சொக்காய் போட்டு, என்னென்னவோ என்னென்ன பண்ணுவோ பண்ணி, ஒரு 8 நாள் சாக்ஸு, 4 நாள் ஷூவு, சஞ்சய் ஒரு விதமான இதெல்லாம் அது இது போட்டு, வாட்சி கீச்சி இதெல்லாம் போட்டு அட்டகாசமா போறாரு. யார மயக்கிறதுக்காக வேண்டி, கொண்டாட்டி மயக்கிறதுக்காண்டி போறாருன்னு வச்சுங்க. அவள் என்னை பார்த்த உடனேயே அப்படியே அவ துடிக்கணும் காதல்ல அப்படின்னு நினைச்சு போறாரு. எவ்வளவு அழகா இருக்கிறீங்க, அப்படியே அப்படியே சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல மாட்டாளா அப்படின்னு போறாரு. போனா அவ வந்து சலாம் சொல்றாரு, அவ வந்து ஆஹா என்ன அழகு என்ன அழகு அப்படிங்கிறா. மெய் மறந்து நிக்கிறாரு இவரு. என்னன்னு, என்ன அழகான மோதிரம் போட்டிருக்கிறீங்க, அந்த மோதிரத்துல அழகே என்ன, அந்த மோதிரம் எனக்கு கொடுத்துறீங்களா அப்படின்னு கேக்குறா.
இந்த மோதிரத்தையா அப்படி சொன்ன இவ்வளவு நேரம் என்ன அழகு என்ன அழகுன்னு மோதிரத்தையா சொன்ன, அந்தாடி வச்சுட்டு போய் தொலடி அப்படின்னு தூக்கி போட்டு பிசா வெஞ்சு வெளியே போயிடுற. அவனெல்லாம் எப்படி பார்க்குவான்? நீ என்னையே ஏன் அழகா பார்க்காம முகத்திலேயே அழகா பார்க்கறியா அப்படி கோபம் வருது அவருக்கு. ஏன் இந்த உலகை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறது யார் இந்த உலகத்துடைய அழகின் பக்கம் மாயறாங்க, யார் அல்லாஹ்வுடைய அழகின் பக்கம் ரசிக்கிறாங்கன்னு பார்க்கத்தான். இல்லை, இறை காதல்ல மூழ்கியவர்கள் துனியாவே வேணான்ட்டாங்க. எந்த வஸ்துவையும் அவன்கிட்ட கேட்கறது கூட இல்லை. சிலர் சொல்ல போனா வேண்டானே சொல்றாங்க அல்லாட்ட. ஹஜரத்து ரோசினான் சொல்றாங்க, நான் மாலுதே ஹஷ்முதே, இவ பொருள் எனக்கு வேண்டாம், பதவி எனக்கு வேண்டாம், ஆதார் ஜான் கு தில் கு தலப் தே ஜிகர் கு தர்த் துன் அப்னா தியா அப்னா தே அப்னா கியால் தே. உன் தேட்டம் உன் நேசம் உன் சிந்தனை எனக்கு கொடு சதா. இந்த உலகின் செல்வங்களையோ பதவிகளையோ பட்டங்களையோ கண்ணியங்களையோ மதிப்பு மரியாதையோ எனக்கு கொடுத்து விடாதே, அவைகள் என்னை உன்னை விட்டும் தூரமாக்கி விடும் அப்படிங்கிற. நம்மாலுதே ஹஷ்முதே சாமின்னு சொல்லுவாங்க எல்லாரும். உலகிலே என்னை கொஞ்சம் கூட பொருள் கொடுத்தே விடாதே ரப்பே, உலகிலே பதவி பட்டாயம் கொடுத்து விடாதே, கண்ணியம் மரியாதை கொடுத்து விடாதே, மக்களுடைய மதிப்பு மரியாதை கொடுத்து விடாதே, காசு பணம் வீடு வாசல் சொத்து சுகம் எதுவும் வேணாம் ரப்பே, எல்லாம் வாங்கி முட்டாங்க. யாரும் வாங்கி சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க, நான் மாலுதே, நான் ஹஷ்முதே, நான் ஜாகுது, நம் மாலோ மனாலுது, இவையெல்லாம் கொடுத்து விடாது. துன் அப்புனா தியா அப்புனா தியா அப்புனா ஹியாலுது. இது ரொம்ப அபூர்வமானது. அவனுடைய அன்பை அவன் அழகை விளங்கியவர்கள் அவனிடத்தில் அவனை தவிர வேற எதுவும் கேட்கறதே இல்லை. என்ன பை, அவன் காதலை விளங்கியவர்கள் அவன் என்று இன்னொன்று கேட்கறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை, விரும்புறதும் இல்லை.
तेरे गैर को मैं कभी देखा भी नहीं, तेरे गैर से मैं कभी पूछा भी नहीं था. நம்ம சர்க்கார் நம்ம ஷேக் தாஸ் சொல்றாங்க, फैज़ी शाह जब से मुरीद हुआ मुझसे दुनिया नहीं मांगा. ஃபைசி முரீது ஆனதுன்னு இந்த துனியா கேட்கல, ந ஜபான் சே வாயாலையும் கேட்கல, ந தில் சே கல்பிலையும் கூட கேட்கல, ந கலம் சே பேனால கூட எழுதி கேட்கல, என்னைக்காவது எழுதியும் கேட்கல, உள்ளத்துல கூட துனியாவை என்கிட்ட கேட்கவே இல்லை. இந்த மௌலா தான் கேட்டா. इस वास्ते अल्लाह उसको சாஹிப் ஹால் பனா தியா. அதனால அல்லாஹ் தஆலா அவர்களை சாஹிப் ஹாலா ஆக்கிட்டான். சர்க்கார் நம்ம ஷேகன் பத்தி சொன்னாங்க. நாம ஷேகை கொண்டு முரிதான நம்ம துனியா என்ன கிடைக்கும், அதை கொண்டு என்ன சுருட்டலாம் துனியால, காசு பணங்கள், பில்டிங், பங்களா, இது சுருட்ட வாய்ப்பு இருக்குமா? உன் சிந்தனை அப்படி போகுது. அவங்க அதன் பக்கம் சிந்தனை செலுத்தவே இல்லை. சூஃபியார் துனியா கொடுத்தா எல்லாம் காலடியில கிடந்துச்சு, எதையும் கல்புல கொண்டு போய் வைக்கவே இல்லை. அப்ப நீ அல்லா இடத்துல அவனிடத்துல அவனை கேள், அவன் என்று இன்னொன்று கேட்காத. அதுல பிஷ்ருல் ஹாஃபி அவங்களாம் ஷகீகுல் பல்கியா யாருன்னு தெரியல. ஷகீகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க மாணவர்களை அனுப்பிச்சு வச்சாங்களாம் பிஸ்தாமி ரசியல்ல பாக்குறதுக்காண்டி, பாயிசில் பிஸ்தாமி ரசியல்ல பாக்குறதுக்காண்டி. அவங்க போனாங்க. அவங்க விசாரிச்சாங்க, அவங்க ஷேக் எப்படி இருக்காங்க அப்படின்னு. வானத்திலிருந்து சொட்டு தண்ணி கூட இறங்கல, பூமி செம்பு தரையாகி ஒரு செடி கூட முளைக்கல என்று இருந்தாலும் கூட உலகில் உள்ள எல்லோருக்கும் சோறு போடுற பொறுப்பு என் பொறுப்புல இருந்தா கூட எனக்கு கவலை இல்லை, எனக்கு ரப்பு இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு சோறு போடுவான். தண்ணியே இல்லை, செடி கொடிகளே முளைக்கல, அப்ப கூட உணவுக்காக எனக்கு கவலைப்பட மாட்டேன், அல்லாஹ் மேல தவக்குள் வச்சிருக்கிறேன். முழு உலகத்துக்கு நான் சோறு போடணும், எல்லாமே என் குடும்பத்தார்கள் என்று இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், அல்லாஹ் மேல அவ்வளவு தவக்குள் வச்சிருக்கிறேன் என்று அவங்க சொல்றாங்க. அவங்க தவக்குள்ள அவ்வளவு பெருசு போயிட்டாங்க அப்படின்னு மாணவர்கள் பெருமையை சொல்றாங்க ஷேக்கை பத்தி. அதை கேட்டு பாயிஸ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இது என்ன காபிர்கள் முஸ்லீம் கூட தவக்குள் வச்சிருக்கிறான், படத்தையும் வளர்ப்போம்ப்பா, நான் சோறு போடுவோம்ப்பா, நம்ம நம்பிக்கை வைக்கிறது எல்லாரும் வச்சிருக்கிறாங்க, முஸ்லீம் காபிர் கூட வச்சிருக்கிறான், இது என்ன பெருசான்னு கேட்டாங்க. அதை வந்து சொன்னாங்க, பிஸ்தாமிலிருந்து பல்க் நாட்டுக்கு வந்து சொன்னாங்க அவங்க மாணவர்கள், இப்படி சொல்றாங்க அவங்க அப்படின்னு. இப்ப நீங்க அவங்கள்ட்ட கேட்கலாம், உங்க நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்கலாம் இல்லையா, கேட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு.
இப்போ அவங்க சொன்னாங்க, உங்க நிலைமை எப்படி என் ஷேக் நான் கேட்டாங்க. நான் என்ன அவங்க சொல்றது உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு விளங்காது, உங்க ஷேக் விளங்கா உங்களுக்கு விளங்காதேட்டாங்க. எங்களுக்கு விளங்காட்டி போதும் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுங்க அப்படின்ட்டாங்க. இவங்க எழுதி கொடுத்தாங்க, மன்னயம் வல்லாஹி மன்னயம், நான் இல்லை, அல்லாஹ் மீது ஆணையாக நான் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. மன்னயம் வல்லாஹி மன்னயம், நான் இல்லை, நான் அறவே இல்லவே இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க. இந்த சீட்டை வாங்கிட்டு போய் ஷகீக் பல்கி இமாம்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க ஆ அப்படின்னு சவுண்ட் இட்டாங்க. அவங்க ரூபா பிரிஞ்சுட்டாங்க, மொத்தா போயிட்டாங்க. என்ன பை பை நாமளே இல்லைங்க, தவக்குல் எங்க? அதுதான் தவக்குல்லாம் கீழே உள்ள மக்காம, அல்லாஹ் மேல முற்றிலும் தவக்குல் வைக்குதல். ரெண்டு வேணும்ல, முத்தவக்கில் முத்தவக்கல். தவக்குல் வச்சா முத்தவக்கில் வேணும், முத்தவக்கல் வேணும். தவக்குல் வைத்தவன் வைக்கப்படுபவன். தவக்கல் து அலல்லா, நான் அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைத்தேன். ரிசுக்கு என்ற ரிசுக்கு விஷயத்துல எனக்கு சோறு போடும் விஷயம். அப்போ சோறு ஒண்ணு, அல்லாஹ் ஒண்ணு, நீ ஒண்ணு, மூணு பேர் வந்து என்ன பை? தவக்கல் து அலல்லாஹி லிரிஸ்கி, ரிஸ்குக்காக வேண்டி அல்லாஹின் மீது நான் தவக்குல் வைத்தேன். எத்தனை ஆட்டி பாருங்க. அதனால அவங்க கேட்டாங்க, நான் எங்க இருக்கிறேன்? தவக்குல்லாது அந்த மக்காமெல்லாம் கடந்து போயிட்டாங்க அவங்க. நானே இல்லை. மன்னயம் வல்லாஹி மன்னயம், ஏன் அந்த மக்காம நான் இருக்கிறேன்ட்டாங்க சொல்லியா. அதனால நீ நவுந்து அவனை விட்டுரு, அப்புறம் பாரு அல்லாஹ் தாலா உன்னை இன்னி கரீப், நான் உனக்கு நெருங்கி இருக்கிறேன். வைதா சாலக இபாதி அன்னி, என் அடியார்கள் என்னிடத்திலே என்னை பற்றி கேட்டாலே நான் வந்துடுறேன். அல்லாஹ்வுடைய தேட்டம் வந்துருச்சு. அல்லாஹ் தாலாவை எப்படி அடைந்து கொள்வது, அல்லாஹ்வை நாங்கள் எப்படி பெற்றுக் கொள்வதா? கரீபன் ரப்புனா ஃபனுனாஜிஹி, எங்கள் ரப்பு எங்களுக்கு நெருங்கி இருக்கிறானா, நாங்கள் அவனை ரகசியமாக பேசுவதற்கு. பஈதுன் ஃபனுனாஜிஹி, அது தூரமாக இருக்கிறானா, நாங்கள் அவனை சத்தமிட்டு அழைப்பதற்கு என்று சஹாபாக்கள் கேட்டாங்க.
அப்ப எப்ப தேட்டம் வந்துருச்சோ நெருங்கிட்டேன் நான், கேட்டுட்டேன். தலை வந்தாவே நீ ஒரு கொஞ்சம் தான் வந்திருக்கிற, கேட்டு தான் செஞ்சிருக்காரு, நான் நெருங்கி வந்துட்டேன். நீ ஒரு ஸ்டெப் வச்சா நான் ரெண்டு ஸ்டெப் வைக்கிறேன். நீ ஒரு ஜான் வந்தா நான் ஒரு முழம் வர்றேன், நீ நடந்து வந்தா நான் ஓடி வர்றேன். உமன் அதானி மாஷியன் அதைத்து ஹருவலத்தன், ஓடி வருகிறேன் உன் பக்கம். அப்ப நீ என்னை தேடி ரசூலுல்லாட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டையா, நான் நெருங்கி வந்தேன். பாருங்க, இப்ப அல்லாஹுடைய குருபு கிடைக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. தொழுகையின் மூலமா அல்லாஹ் குருபு கிடைக்கும். விளங்கி தொழுதா நோமின் மூலமா குருபாக கிடைக்கும், திலாவத்தின் மூலம் குருபாக கிடைக்கும், திக்ரின் மூலம் குருபாக கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா நீ இறை ஞானிகள்கிட்ட பா ஹபர்கள்ட்ட போய் ரஹ்மான் ஃபசல் பி ஹபீரா, ஹபீராட்ட போய் அல்லாஹ்வை பற்றி கேட்டாவே அல்லாஹ் நெருங்கி வந்துட்டேன்டா, நான் உங்களுக்கு நெருங்கி வந்துட்டேன். எப்ப நீ செலவு இருக்கிறதுனால போய் கேட்கிற, என்னுடைய ஆசை இருக்கிறதுனால போய் கேட்கிற அவங்கள்ட்ட போய். இப்ப அல்லாஹ்வை நெருங்கி கொள்வதற்கு ஈஸியான வழி என்னங்க? அவங்கள்ட்ட போய் நீ கேளு, சேகமார்கள்ட்ட போய் நான் அல்லாஹ்வை அடைந்து கொள்ளும் வழி என்ன, நான் அல்லாஹ்வை பெற்றுக் கொள்ளும் வழி என்னங்கிறது கேளு அவங்கள்ட்ட. இது சுருக்கமான வழி. இப்ப இன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, உஜீப் பதிலளிக்கிறேன், தஅவத தாஇ அழைப்பாளர்களின் அழைப்புக்கு, இதா தஆனி அவர் என்னை அழைக்கும் பொழுது, யார் அழைச்சாலும் நான் பதிலளிக்கிறேன், என்னை அழையுங்கள். ஒரு ஷரத்து என்ன? பல் எஸ்தஜீபு லீ, அவர்கள் என் சொல்லுக்கு பதிலளிக்கட்டும். எனவே அவர்கள் நான் அழைத்த அழைப்புக்கு பதிலளிக்கட்டும். ரொம்ப பேர் நான் அல்லாஹ் துவா கேட்டேன், அல்லாஹ் எனக்கு பதில் அளிக்கலையே என்ன நினைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், நான் அவனை அழைச்சனே என் வழிபாட்டின் பக்கம், என் கட்டுப்படுவதின் பக்கம், அதற்கு அவனும் பதிலளிக்கட்டும். பல் எஸ்தஜீபு, இஸ்தஜாப அப்படின்னா பதிலளித்தான். நீங்கள் எனக்கு பதிலளியுங்கள், லீ எனக்கு. என் வணக்க தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், எருவு மாடு மாதிரி வீட்டுல உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு நான் துவா கேட்டேன், கபூல் ஆகிறேங்கிறான். தொழுகை கூப்பிடுறது யாருங்க? ஐயால சலாண்டு பள்ளிவாசலுக்கு வாங்க, ஐயால் பலா வெற்றியின் பக்கம் வாங்க கூப்பிடுறது யாரு? எல்லாரும் கூப்பிடுறான், பதில் அளிக்கணும்ல. நோம்பிக்கு ஆளை வாங்க கூப்பிடுறது யாரு? ஹஜ்ஜுக்கு வாங்க கூப்பிடுறது யாரு? தான தர்மம் பண்ணுங்கன்னு கூப்பிடுறது யாரு? திரும்ப திரும்ப அதனால கூப்பிட்டு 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 சொன்னா ஒரு ரெண்டு தடவையா திரும்ப திரும்ப குர்ஆன் நம்மளை பார்த்து கூப்பிடுது. அத்திமுசலாத வாத்து ஜகாத் அப்படி. இதெல்லாம் எதையும் செய்ய மாட்டானா? அல்லாஹ்வுடைய அழைப்புக்கும் பதிலளிக்க மாட்டான். இவன் அழைப்புக்கு அல்லாஹ் பதிலளிக்கணுமா? நான் அல்லாஹ் வீட்டு வேலைக்காரனா, அவன் கூப்பிட்டு நான் சொல்ல பதில் சொல்ல மாட்டேன், நான் கூப்பிட்டு அவன் பதில் சொல்லணும்னா என்ன அர்த்தம்?
அவுது பில்லாஹி. அல்லாஹ் சொல்றான், நான் நீ அழைத்தால் பதில் சொல்லுகிறேன், நீ என் பதிலுக்கு என்ன அழைப்புக்கு பதில் சொல். ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி, என் மீது நம்பிக்கை வை. ஈமான் அர்த்தம் வைக்கலாம் இந்த ஈமான் கொள்ளணும். ஏன்னா ஈமான் கொண்டவர்கள் தான் இங்கே அல்லாஹ் அழைப்பார்கள். என்னுடைய அடியார்கள்னே மேல சொல்லிட்டேன் அல்லாஹ் தஆலா, இதா சாலக இபாதின்னு. அதனால இங்க வந்து ஃபல்யுமினு பி, என்னையே நம்பட்டும்னா நிச்சயமா நான் அவங்க கொடுப்பேன் நம்பட்டும். ஈமான் தான் இருக்கணும் இருக்க. ஃபல்யுமினு பி, என் மீது நம்பிக்கை வைக்க, நம்பிக்கை வச்சு அவன் கேட்கட்டும். சரி கேட்டு வைப்போம், கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காட்டி போட்டோம், அப்படி கேட்கக்கூடாது. உன்னை தவிர வேற கதி இல்லைன்னு நம்பிக்கை வைத்து கேட்க. ரெண்டு ஷரத்து சொல்லிட்டான் பாருங்க. ஒண்ணு, நீ என்னுடைய இத்தாத்து செய், வணக்க வழிபாடுகள் இரு, அமுரு நஹி பாபந்தியாக்கு, என் மேல நம்பிக்கை வச்சு கேளு. லஅல்லஹும் யர்ஷுதூன், அப்படி செய்தால் அவர்கள் நேர்வழி காட்டப்படுவார்கள். அவர்கள் என்ன கேட்டாங்களோ அதை அல்லாஹ் கொடுப்பான் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தஆலா. நம்ம ரெண்டு ஷரத்து என்ன? ஒண்ணு ஷரியத்து பாபந்தி வேணும், ரெண்டாவது அல்லாஹ் மேல நம்பிக்கை தவக்குன்னு வச்சு கேட்கணும். பெரிய பெரிய அவுலியாவா இருக்கும் சரத்தா, நீ பெரிய அவுலியா குஞ்சா இருந்தாதான் கிடைக்குமா? அதெல்லாம் தேவையில்லை. ரெண்டே ரெண்டு ஷரத்து. ஏவல் விளக்குகளை பாபந்தியாயிரி, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுக்கல, அல்லாஹ் உனக்கு இன்னைக்கே தருவான். நீ எத்தனையோ தடவை கேட்டேன், அல்லாஹ் தர்ற மாதிரி தெரியல. ஒண்ணும் ஒரு வீடு கேட்டுருக்கிறேன், ஒரு ஹெலிகாப்டர் கேட்டுருக்கிறேன், ஒரு விமானம் கேட்டுருக்கிறேன், ஒரு ட்ரெயின் கேட்டுருக்கிறேன், யார்ட்ட தரமாட்டான் நல்லா தர. விமானம் தரக்கூடிய சக்தி அல்லாஹ் உனக்கு இல்லையா? உனக்கு ஒரு விமானம் சொந்தமா, ஒரு விமான கம்பெனி அதிபராக இப்ராஹிம் ஆக்க முடியாது அல்லாஹ் நினைச்சான்னா, ஏ அப்பா ஒரு சைக்கிளுக்கு ஏரியா தர்றேன், ரொம்ப ஓவரா ஆசைப்படாதயா நல்லா சொல்லுவானா? நீ என்ன செய்ய, ரெண்டு ஷரத்து என்ன? பல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி, ஏன் நான் அழைச்ச அளவுக்கு நீ பதில் சொல்லு, என்ன பண்ணு, நம்பிக்கை வை, தரானா இல்லையாப்பா, இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான்.